வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தனஞ்சயன் சிந்தனை ரேகைகள் முகத்தில் படிய சாருலதாவின் முகத்தை தயக்கத்துடன் பார்த்தான். இதுவரை இவ்வளவு நேரம் வேற எந்த பெண்ணின் அருகிலும் அவன் உட்கார்ந்து பேசியதில்லை என்ற உண்மை அவன் மனதை சுட்டது. முதன் முதலாய் அவன் வாழ்க்கையிலேயே செய்யாத ஒன்றை அவள் செய்ய வைத்தாள். அடங்கி ஓரிடத்தில் அமராத அவனை அவள் முன்னால் அரை மணிக்கும் மேலாக அமர வைத்தாள். பெண் குலத்தை மதித்து பேசிராதவனின் மனக்கதவை தட்டி திறக்க வைத்து அலுவலக பெண் குலத்திடம் சிறப்பு பட்ட பெயர் வாங்கியிருந்தவனை சிரிக்க வைத்தாள். இத்தனையும் செய்தவளிடம் எப்படி என் நண்பன் உன்னை காதலிக்கிறான், நீ அவனுடைய காதலை ஏற்றுக்கொள் என்று சொல்வது? தனஞ்சயன் முதன் முதலாய் மனம் தவித்தான். சாருலதா, நான் பேச வந்த விஷயமே வேறு என்றான். அதனால் என்னங்க, முதன் முதலாக என்னிடம் பேச வந்திருக்கீங்க. பேச வந்ததை மட்டுமே பேசணும்னு கட்டாயம் ஒன்றும் இல்லையே. மனதில் பட்டவதை பேசுவதற்கு பேர் தானே பேச்சு என்றாள் சாரு. இவளிடம் தொடர்ந்து பேசினால் இவள் பேச்சாலேயே என்னை கட்டி போட்டு விடுவாள். சாருலதாவை அபாயகரமான ஆயுதம் போல் எண்ணி தன்னை தயார்படுத்தி கொண்டான் தனஞ்சயன். அவள் முகத்தை பார்க்காமல் தன் விரல்களை பார்த்து கொண்டு சிரித்த முகத்துடன் கூற ஆரம்பித்தான். என் ஃப்ரெண்டு கிருஷ்ணனை தெரியும் இல்லையா உங்களுக்கு? இந்த ஆஃபீஸில் நம்ம கூட வேலை செய்கிறவர் தானே? கூட வேலை பார்க்கிறவர் என்ற முறையில் தெரியும் என்றாள் சாரு. அவனது தீவிரமான முகபாவனையை கண்டதுமே சாருலதா சுதாரித்து கொண்டாள். கவனமாக வார்த்தைகளை கோத்து அவனுக்கு பதில் சொன்னாள். ஆனால் அவன் மனதில் உங்கள் மேல் ஒரு எண்ணம் இருக்கிறது, ஈர்ப்பு இருக்கிறது என்றான். புரியவில்லை. அவன் உங்களை காதலிப்பதாய் சொல்கிறான். இதை சொல்லும் போது தனஞ்சயன் ஜன்னல் பக்கம் முகம் திருப்பிக் கொண்டான். அதை கவனித்த சாருலதாவின் மனதில் மெல்லிய சாரல் அடித்தது. Is it? எத்தனை நாளாக இதை சொல்கிறார் என்றாள். 2 வருடங்களாக. நான் இந்த ஆபீஸ்க்கு வேலைக்கு சேர்ந்தே 2 வருஷம் தானே ஆச்சு. உங்களை கண்ட நாள் முதலே காதலாம் என்றான். ஓஹோ, இதற்கும் உங்களின் ராத்துக்கும் கெடுவதற்கும் என்ன சம்பந்தம்? அவனும் தூங்கி தொலைக்காமல் என்னையும் தூங்க விடாமல் ராத்திரி முழுவதும் காதோரமாய் ஓட்டைப்பானைக்குள் நண்டை விட்டது போல சும்மா லொட லொட லொடன்னு காதல் பேச்சை பேசி கொண்டிருந்தால் ஒரு மனிதனுக்கு ராத்துக்கம் கெடுமா கெடாதா என்றான். ஏன் உங்களுக்கு மற்றவங்க பேசினால் தூக்கம் வராதா? பேச பிடிக்காதா? இல்லை பேச்சே பிடிக்காதா என்றாள் சாரு. என்னை பார்த்தால் செவிட்டு ஊமை மாதிரியா தெரிகிறது? இவ்வளவு நேரமும் உங்களுடன் பேசி கொண்டிருந்தது யார்? உங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தது யார் என்றான். நான் பேசினால் கேட்கலாம், அவர் பேசினால் கேட்கக்கூடாதா? எனக்கு அந்த பாகுபாடெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ரம்பம் போட்டாலும் நான் இப்படித்தான் சொல்வேன். அதுதான் எனக்கு தெரியுமே. பாரபட்சம் இல்லாமல் முகத்தில் அடித்தது போல் பேச உங்களை மிஞ்ச யாராலும் முடியாதே என்றாள். கிண்டலா? நான் பாராட்டுதலாகல சொன்னேன் என்றாள். இது பாராட்டா என்றான் தனா.
பின்ன இல்லையா? ஹலோ, நான் கிராமத்துக்காரன். இந்த கேலி பேச்சு கிண்டல் பேச்செல்லாம் எனக்கு அல்வா சாப்பிடுவது போல் அத்துப்படியான விஷயம். நான் பேச ஆரம்பித்தால் நீங்கள் தாங்க மாட்டீங்க என்றான். பேசுங்கன்னு தானே நானும் சொல்கிறேன், கேட்கத்தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன் என்றாள் சாரு. ஆனால் பேச நான் தயாராக இல்லை. நீங்கள் முதல்ல என் பிரச்சனைக்கு வாங்க. என்னதாங்க உங்கள் பிரச்சனை? அவன் விடிய விடிய என் காதுக்குள்ளே ஓதிக்கொண்டிருந்தால் என் ராத்தூக்கம் கெடுமா கெடாதா? இதைத்தானே அப்போதிலிருந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றான் தனா. கட்டாயம் கெடும், அதனால்தான் உங்களிடம் இதை சொல்ல வந்தேன் என்றான். உங்கள் ராத்தூக்கத்தை காப்பாற்ற நான் என்ன செய்ய வேண்டும் என்றாள் சாரு. இதை கேட்ட சாருலதாவின் முகத்தில் என்ன இருக்கிறது என்று ஆராய்பவன் போல் அவள் முகத்தை உற்று பார்த்தான் தனஞ்சயன். இவள் என்ன என்னை கேலி செய்கிறாளா? சொல்லுங்கள் தனஞ்சயன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க என்றாள் சாரு. எதையோ செய்துவிட்டு போங்க. அவனும் நீங்களும் மரத்தை சுற்றி வந்து காதல் டூயட் பாடினாலும் சரி, இல்லை வானத்தை அண்ணாந்து பார்த்து பிதற்றலாய் 4 வரிகளை எழுதி கவிதைன்னு பெயர் சொன்னாலும் சரி, கல்யாணம் பண்ணி கொண்டு இந்த நாட்டின் மக்கள் தொகையை டெவலப் பண்ணினாலும் சரி, ஆளை விட்டுட்டு எங்கேயாவது கண்காணாமல் தொலைந்தால் அதுவே எனக்கு போதும். பொழுது விடிந்து பொழுது போகும் வரை அவன் பேசும் புராணத்தை கேட்கும் கொடுமையிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றினால் போதும் என்றான். உங்களை காப்பாற்றுவதற்காக எனக்கு விருப்பமில்லாததை நான் எப்படி செய்ய முடியும் தனஞ்சயன்? இதை வேறு யார் சொன்னாலும் பரவாயில்லை, உங்க வாயால் நீங்க இதை சொல்லக்கூடாது. அவன் உங்களை காதலிக்கிறதா சொல்கிறாம்மா. யாரிடம் சொன்னார்? என்னிடமா? இல்லையே, 2 வருடமாய் என்னை காதலிப்பதாய் உங்களிடம் சொல்லி உங்கள் ராகத்தூக்கத்தை கெடுப்பவர் என்னிடம் ஒரு வார்த்தை கூட இதை பற்றி சொல்லவில்லையே என்றாள். அதனால என்ன? இது என்ன தனஞ்சயன், இவ்வளவு எளிதா சொல்லிட்டீங்க? என் விருப்பம் என்னன்னு தெரியாமல் 2 வருடமாய் எப்படி அவர் என்னை காதலிப்பதாய் சொல்லலாம்? இது என்னை பாதிக்கும் விஷயம் இல்லையா? காதல் தவறான விஷயம் இல்லையம்மா. நானும் அப்படி சொல்லலை. ஆனால் காதல் தானாக வரணும், ஒருவரோட வற்புறுத்ததால வரக்கூடாது. அவன் அழகானவன், வசதியானவன், உங்க மேல அதிகமாக அன்பை வைத்திருக்கிறார் என்றான் தனா. இந்த நாட்டை ஆளும் ராஜாவாக கூட அவர் இருந்துவிட்டு போகட்டுமே, என் மனதிற்கு அவரை பிடிக்க வேண்டாமா? உங்களுக்கு யாரைத்தான் பிடிக்கும்? எரிச்சலுடன் தனஞ்சயன் கேட்க, உங்களை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும் என்று அவள் பட்டென்று பதில் சொல்லிவிட்டாள். என்னது? தனஞ்சயன் திகைத்து போய் அமர்ந்து விட்டான். இதற்காகத்தான் காதல் தூதுவிடும் வேலையை நண்பர்களை நம்பி யாரும் விடுவதில்லை போல என்று எண்ணியவனின் மனதில் கிருஷ்ணனும் தனஞ்சயனை நம்பி தூது போகச் சொல்லவில்லை என்ற உண்மை உரைத்தது. என்னம்மா இப்படி ஒரு கல்லை தூக்கி என் தலையில டமால்னு போடுறீங்க என்றான். நான் காதலை சொல்வது உங்களுக்கு கல்லை தூக்கி போடுவது போல இருக்கா என்றாள் சாரு. கிருஷ்ணன் என் நண்பன் சாருலதா. இருக்கட்டுமே, அவன் உங்களை காதலிக்கிறான்.
ஆனால் நான் உங்களைத்தானே காதலிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் உங்களை மட்டும்தான் என்னால் காதலிக்க முடியும். ஏன்? ஏனென்றால் என் மனதிற்குள் உங்களை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. அவனிடம் உங்களுக்கு பிடிக்காத குணங்கள் என்று எதுவும் இல்லை சாருலதா. இன்னும் சொல்ல போனால் நானாவது குடிப்பேன், அவனிடம் அந்த பழக்கம் கூட கிடையாது. உங்களிடம் இதை சொல்வதற்கு எனக்கென்ன, பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால் அவன் அப்படி இல்லை, பெண்களை ஆராதிப்பவன். இப்படி யோசிப்பவனை ஆழமாய் நேர்பார்வை பார்த்தாள் சாருலதா. ஏன் உங்களுக்கு பெண்களை கண்டால் பிடிக்காது? காரணம் தெரியாது என்றான். உங்கள் அம்மாவை உங்களுக்கு பிடிக்காதா என்றாள் சாரு. யாருக்குத்தான் அம்மாவை பிடிக்காமல் இருக்கும்? உங்களுடைய அம்மாவும் பெண்தானே என்றாள் சாரு. தனஞ்சயன் அவளை எரிச்சலுடன் பார்த்தான். இதிலிருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க சாரு என்றான். சாருலதா நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு அவன் முகத்தை தீர்க்கமாக பார்த்தாள். இந்த கதை நாளை இதே நேரம் தொடரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.